வித்தகனாக அவனுடைய அருமையான தியாகம் அவனை உயர்த்தியது. இந்த தியாகம் எப்படியாப்பட்ட தியாகம் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு கிடைப்பதற்கரிய ஒரு விஷயம் பதவி. அதிலும் அந்த காலத்தில் அரசர்கள் வம்சத்தில் பதவி கிடைப்பது என்பது வாரிசுரிமையின் அடிப்படையில் நிகழ்கின்ற ஒன்று. ஆனால் தன்னுடைய அண்ணன் கரிகாலன் ஆதித்தன் மறைந்த பிறகு, தன் தந்தையின் மறைவுக்கு பிறகு இயல்பாகவே சிம்மாசனம் அவருக்கு வந்த பொழுதும், ஏற்கனவே வாரிசுரிமை போரில் தன்னுடைய சித்தப்பா உத்தம சோழன் என்று சொல்லக்கூடிய மதுராந்தக சோழன் அதற்காக காத்திருக்கிறார் என்ற நிலையில், தஞ்சை பேரரசர், சோழ மன்னத்தின் பேரரசர், சோழேஸ்வரத்தின் பேரரசர் என்ற பதவியை தன்னுடைய சித்தப்பாவுக்கு மனமுவந்து கொடுத்தார். எப்படி தெரியுமா கொடுத்தார்? கெடுவெல்லாம் நியமிக்கவில்லை. தாங்கள் விரும்பும் வரை அந்த பதவியை எடுத்துக் கொள்ளுங்கள், நான் தாங்கள் இட்ட கட்டளையை செய்து சோழ சாம்ராஜ்யத்திற்கு ஒரு காவலனாக இருப்பேன் என்று கூறினார். அந்த காவலனாக இருப்பேன் என்று.